சட்டங்களின் உயிர் என்ற நூலின் ஆசிரியர் மாண்டெஸ்கியூ, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. டைசி, ஏவி டைசிங்கிறது யாருன்னா சட்டங்களின் ஆட்சி என்ற பதத்தை உருவாக்கியவர் ஏவி டைசி. இந்த கான்செப்ட் வந்து இங்கிலாந்துலேருந்து கொண்டு வரப்பட்டது. இதோட மீனிங் என்னன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டங்களின்படி சட்டத்தை மீறுறவங்களுக்கு தண்டனை உண்டு. இதுதான் அதோட கான்செப்ட். இது நம்ம ஆர்டிகல் ஃபோர்டீனில் பயன்படுத்தியிருப்போம். சரியான கூற்று எது? இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு சரிதான். மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்கள் இரநூத்தி ஐம்பது சரிதான். மேக்சிமம் வந்து இரநூத்தி ஐம்பது பேர் இருக்கலாம். தற்போது எத்தனை பேர் இருக்காங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு. அதில் பனிரெண்டு பேர் குடியரசுத் தலைவரால் நேரடியாக நியமனம் செய்யப்படுகிறார்கள். மீதம் இருக்கிற இரநூத்தி முப்பத்தி மூணு பேர் அந்தந்த மாநில சட்டமன்ற உறுப்பினர்களால் மறைமுக தேர்தல் மூலம் தேர்வு செய்யப்படுறாங்க. மக்களவையின் மொத்த உறுப்பினர்கள் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர். தற்போது ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னதான் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் இருந்தாங்க. குடியரசுத் தலைவரால் ஆங்கிலோ இந்தியர்கள் இரண்டு பேர் வந்து நேரடியாக நியமனம் செய்யப்பட்டாங்க. அந்த கான்செப்ட் வந்து தற்போது நீக்கப்பட்டது. ஆர்டிகல் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று டெலீட் ஆயிடுச்சு. நூற்றி நாலாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆக்ட் கொண்டு வந்தாங்க. ஜனவரி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுல அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்போ அனைத்தும் சரி. தவறான கூற்று எது? மக்களவை உறுப்பினர்களின் வயது இருபத்தி ஐந்து சரி. குடியரசுத் தலைவர் முப்பத்தி ஐந்து வயது, ஆளுநருக்கும் முப்பத்தி ஐந்து வயது தான், சரிதான். மாநிலங்களவை உறுப்பினர்கள் முப்பது வயது சரிதான். மேயர் இருபத்தி ஓர் வயது சரிதான். மேயர் மட்டும் இல்லை, உள்ளாட்சி தேர்தல் அனைத்துக்குமே இருபத்தி ஓரு வயது தான். அப்போ அனைத்தும் சரி, தவறு எதுவும் இல்லை. நீதிபதிகள் சட்டமன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்படும் வழக்கம் பின்பற்றும் நாடு சுவிட்சர்லாந்து. பொறுத்துக. பாராளுமன்ற முறை இங்கிலாந்து, தலைவர் முறை அமெரிக்கா, குழு முறை சுவிட்சர்லாந்து, ஒரு கட்சி முறை சீனா. Option A.